தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் வெள்ளையன் உடல்நலக் குறைவால் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தாறு. வெள்ளையன் நுரையீரல் தொற்று உள்ளிட்ட பிரச்சினைகளால் சில ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்ததாக தெரிகிறது. கடந்த மூன்றாம் தேதி உடல்நிலை மேலும் பாதித்ததால் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். ஆரம்பத்தில் சாதாரண வார்டில் இருந்த இவர் ஐந்தாம் தேதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவமனை தரப்பில் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் கூட வெள்ளையன் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவே கூறியிருந்தது. இருந்தாலும் அவர் குணமாகி பழையபடி திரும்பி வருவார் என அவரது குடும்பத்தினரும் ஆதரவாளர்களும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த வெள்ளையன் இன்று பிற்பகல் காலமானார். தமிழகத்தில் ஒரே ஒரு வணிகர் சங்கமாக வெள்ளையனின் வணிகர் சங்க பேரவை மட்டுமே இருந்தது. ஆனால் அதனை உடைத்து விக்ரமராஜா வணிகர் சங்க பேரமைப்பை உருவாக்கினார். வெள்ளையன் முழுக்க முழுக்க அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்படுகிறார் என்ற புகார் அப்போது இருந்தது. திமுக ஆட்சியில் அதிமுகவிற்கு அனுசரணையாக வெள்ளையன் செயல்பட்டதால் பல்வேறு இடங்களில் வணிகர்களுக்கு இடையூறுகள் ஏற்பட்டன. இதனால் பேரவையை உடைத்து பேரமைப்பை உருவாக்கினார் விக்ரமராஜா. வணிகர் சங்க பேரமைப்பு உருவான பிறகு வணிகர் சங்க பேரவை பழைய செல்வாக்கை இழந்தது. வணிகர் சங்க பேரமைப்பு தலைவர் விக்ரமராஜா தமிழகம் முழுவதும் வியாபாரிகள் மத்தியில் செல்வாக்குள்ள நபராக மாறினார். வணிகர் சங்க பேரவையை உடைத்ததில் திமுகவிற்கு பங்கிருந்ததாக அப்போது வெள்ளையன் குற்றம் சாட்டியிருந்தார். கடந்த ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வந்த வெள்ளையன் திடீர் மறைவு அனைவரையும் அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அவரது மறைவுக்கு பல்வேறு தரப்பினரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.